முருக பக்தர்கள் மாநாடு ஜூன் 22 மதுரையில்.
இடம் அம்மா திடல், பாண்டிக்கோவில் அருகில்.
வாருங்கள் முருகனின் அருள் பெற.
ஆ ராசா வந்து என்னன்னா 2012 அப்போ அவர் வந்து மந்திரியாக இருக்கும்போது வந்து ஒரு 5 கோடி 5.53 கோடி அவர் சொந்தக்காரங்க அவங்களுடைய ரிலேஷன் மூலமாக வந்து என்னன்னா அவர் வந்து சொத்துக்கு அதிகமாக சம்பாதிச்சதால வந்து அவர் மேலே வந்து வழக்கு பதிவு பண்ணாங்க. சிபிஐ வழக்கு பதிவு பண்ணாங்க. ஒரு ரேப் பண்ற வந்து ஒரு கவலை தெரிய மாட்டேங்குது மேடம். இன்னைக்கு அது கூட நீங்க வந்து 2 நாள் முன்னாடி வீடியோல பார்த்துருப்பீங்க. போலீஸ்காரன் இங்க சிரிச்சோம்னா அப்போ அவன் செய்ய தவறுக்கு எப்படி அவன் வருந்துவான்? ரெட் ஜெயின்ட் மூவின்னு வந்து இதுக்கு முன்னாடி நஷ்டத்துல போகும்போது உங்க ஆட்சி வந்து 4 வருஷத்துல எப்படி வந்து 100 மடங்கு மேல போச்சுன்னு கேட்கறதுக்கு உங்களுக்கு துணிவு இருக்குதா? உண்மையாலுமே முதலமைச்சர் வந்து யார் இயக்குறாங்கன்னே தெரில, யார் முதலமைச்சர் தெரில. உதயநிதி ஸ்டாலினா, கனிமொழியா, ஆர் ராசாவா, இல்ல சபரீசனா? வீடு தேடி கல்வம், வீடு தேடி மருத்துவம், கலைஞர் காப்பீடு, அந்த காப்பீடு எல்லாம் உங்க அப்பா, உங்க ஆத்தா, உங்க அம்மா எல்லாரும் நீங்க தான் வச்சுப்பீங்க. நான் கேட்குறேன், பொதுவாக வைக்க வேண்டியது. அடுத்த ஆட்சி வரும், அவன் பேரை மாத்துவான். செம்மொழி, இந்த அந்த மொழி, இந்த மொழியெல்லாம் வந்து நீங்க பேசவே பேசாதீங்க. வெற்று மொழி. அதாவது எப்படி அரசியல் பண்ணணும்னா திமுக பார்த்து கத்துக்குங்க.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் state general secretary Mohammed Athaullah நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். சார்,
வணக்கம், வாழ்க வளமுடன்.
ஆர் ராசாவினுடைய சொத்து குவிப்பு வழக்கை நீங்க கண்டிப்பா கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா இதுல 23ஆம் தேதி குற்றப்பதிவு தாக்கல் செய்ய போறதாக சிறப்பு நீதிமன்றம் சொல்லியிருக்கு. இதே போல ஒரு கேஸ் தான் வந்து மா சுப்பிரமணியம் அவர்களுக்கும் வந்து ரெண்டும் வந்து ஒரே இதுல தான் இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் கைதாவதற்கான ஒரு வாய்ப்புகளும் இருப்பதாக வந்து சொல்லப்படுது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது முதல்ல திருத்திக்கணும், எனக்கு மட்டும் இல்லை, நாடு ஃபுல்லாக வந்து இவங்களுடைய வழக்கு தெரியும்.
ம்,
2G spectrum ராசாவை பற்றி தானே நீங்கள் கேட்குறீங்க.
ஆமா
ஏன்னா உங்களுடைய அதாவது நினைவுபடுத்த விரும்புகிறேன். ஏன்னா மேடையில் ஏறினாவே அவர் என்ன சொல்லுவார்னா, நான் கலைஞருடைய புள்ளன்றார். ஒன்றா அந்த வீடியோலாம் எடுத்து போடுங்க. அவரே வந்து தனக்குத்தானே நான் கலைஞருடைய புள்ளன்னு சொல்லிக்கிறாருன்னா அதுக்கு முதலமைச்சருடைய பதில் என்னன்னு வந்து அவங்க தான் சொல்லணும். ஏன்னா இது வந்து தவறான ஒரு உதாரணத்துக்கு போயிடும். வழக்குன்னு சொல்லும் போது வந்து இது என்னுடைய கருத்து மட்டும் இல்லை, ஒவ்வொரு குடிமகனுடைய மனநிலையில் என்ன தோன்றுதுன்னா, உண்மையாலுமே வந்து நீதிமன்றங்கள் சுதந்திரமாக செயல்படுதா? நான் இந்த வழக்குக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு உதாரணத்தை சொல்லணும்னு விருப்பப்படுறேன். இப்போ இந்த வந்து ஜெயராமன் ஏடிஜிபியை வந்து கைது பண்ணாங்க.
ஆமா.
அவர் வந்து ஒரு நீதிபதி அந்த இடத்துல வந்து இவரை வந்து கைது பண்ணுங்க வந்து அந்த இடத்துல உத்தரவிடும் போது அவரை வந்து கோர்ட்லேருந்து யூனிஃபார்மோட கைது பண்ணி கொண்டு போய் விசாரிக்கிறாங்க. திருப்பி வந்து அவரை விடுவிச்சிடுறாங்க. இவர்
ஆனா கைது பண்ணலன்னு தானே போலீஸ் சொல்றாங்க.
அதை தான் சொல்லுவார்.
ம்
அவர் வந்து அவர் உடனே சுப்ரீம் கோர்ட்டில் போயிட்டு அந்த சுப்ரீம் கோர்ட் நீதிபதி சொல்கிறாரு, நான் 18 வருஷமாக நீதிபதியாக இருக்கிறேன், நீதிபதிக்கே வந்து கைது பண்ணுங்கன்னு சொல்கிற அதிகாரம் இருக்குதான்னு வந்து எனக்கு தெரியலன்னு சொல்லும் போது எனக்கு ஒரு விஷயத்தை, இது பேப்பரில் வந்திருக்குது, இது நானாக சொல்லலை, இது உண்மையாலுமே ஒரு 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 எங்களை மாதிரி ஆளுங்கள்லாம் வந்து ஒரு குழப்பத்துக்குள்ளே தான் ஆளாக்கி இருக்குது.
ம் ம்
அதாவது கீழ் நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு, ஹைகோர்ட்டில் ஒரு தீர்ப்பு, சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு தீர்ப்பு. நான் கேட்குறேன், அப்போது எந்த இடத்துல வந்து நீதித்துறை வந்து தன்னுடைய நீதியை நிலைநாட்டுது? இது மக்களுக்குள்ள இருக்கிற ஒரு குழப்பம்.
கண்டிப்பா.
கீழ் நீதிமன்றம் வந்து தண்டனை கொடுத்தா ஹைகோர்ட் விடுவிச்சிடுறாங்க, ஹைகோர்ட் தண்டனை கொடுத்தா சுப்ரீம் கோர்ட் வந்து என்ன விடுவிச்சிடுறாங்க. அப்போது பணம் இருக்கிறவங்க வந்து சட்டத்தை வந்து வந்து தப்பாக கையாண்டு அந்த சட்டத்திலேருந்து தப்பிச்சிடுறானான்னு வந்து ஒவ்வொரு குடிமகனுடைய கேள்வி. அப்போ எங்கே தவறு நடக்குது? நீதிபதிகளுக்குள்ள தவறா, இல்லை நீதிபதிகள்லாம் சேர்ந்து வந்து, ஏன்னா இப்போ ஒருத்தர் வந்து ஒரு விஷயம்னா வந்து நீங்கள் வந்து நாடாளுமன்றம்னா எல்லாரும் வந்து சேர்ந்து முடிவெடுங்கன்னு சொல்கிற மாதிரி, அப்போ நீதித்துறையில் ஒவ்வொரு நீதிபதிகள் ஒவ்வொரு கருத்து தெரிவிக்கும் போது வந்து அது எல்லாமே சட்டத்தை பார்த்து தான் அவங்க சொல்கிறாங்க, இல்லைன்னு சொல்ல வரல. ஏன்னா அம்பேத்கர் கொண்டு வரும்போது சட்டம் வந்து பார்க்கணும், அம்பேத்கர்னா அவங்க டீம் கொண்டு வந்த சட்டம் வந்து பார்க்கணும், அப்போ இருந்த 40 கோடி மக்கள், இன்னைக்கு 146 கோடி மக்கள்.
ம்
உண்மையாலுமே வந்து இந்த அரசியல் அமைப்பு சட்டம் போதாதா, இல்லை ஒன்றும் கேட்டால் அதுக்கு வந்து என்னென்னா அந்த சட்டத்தை மாற்றி அமைக்கப்பட வேண்டுமா, இல்லை கடும் தண்டனைகளுக்கு உண்டான அந்த விதிவிலக்கு வந்து ஏற்படுத்தணுமான்னு தான் மக்களுடைய கேள்வி. நான் நீதித்துறையோ நீதிபதியோ குறை சொல்லலை. இப்போ நான் வந்து இந்த சப்ஜெக்டுக்குள்ளே வரேன். ஆர் ராசா வந்து என்னென்னா 2012 அப்போ அவர் வந்து மந்திரியாக இருக்கும்போது வந்து ஒரு 5 கோடி 5.53 கோடி அவர் சொந்தக்காரங்க அவங்களுடைய ரிலேஷன் மூலமாக வந்து என்னன்னா அவர் வந்து சொத்துக்கு அதிகமாக சம்பாதிச்சதால வந்து அவர் மேலே வந்து வழக்கு பதிவு பண்ணாங்க, சிபிஐ வழக்கு பதிவு பண்ணாங்க. 2015 வந்து என்னன்னா வந்து அரசா மாறும் போது என்ன பண்ணுறாங்கன்னா, ஏன்னா அப்போ ஆட்சி அதிகாரத்தில் அவங்க வந்தாங்க, காங்கிரஸ் இருந்தாங்க 2014 வரைக்கும் அவங்கள ஒன்றும் பண்ண முடியலை. நான் ஏன் சொல்ல வரேன்னா 2G கிட்டத்தட்ட 1.5 லட்சம் கோடியை மூடி மறைச்ச அரசாங்கம் அந்த தீர்ப்பு எப்படி புரட்டி போட்டுது.
ம்
ஆனால் இது வரைக்குமே அந்த 1.5 லட்சம் கோடி எங்களுடைய பணம், ஒவ்வொரு குடிமகனுடைய பணம் என்னாச்சுன்னு தெரில. அப்படிங்களா வந்து உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்களா இல்லைன்னு தெரில. அதாவது ஒரு தனிப்பட்ட ஒரு தனியார் தொலைக்காட்சி அவங்க வீட்டுக்கு வந்து கீழே கேபிள்லாம் போயின்னு இருந்தது, போனதாக வந்து பேப்பர்லலாம் அப்போ வந்து பார்த்தோம்.
ம்
ஒரு அடையாளமும் இல்லாமல் அழிச்சிட்டு இன்னைக்கு அந்த தீர்ப்பு என்ன ஆச்சுன்னு தெரில. உண்மையாலுமே வந்து அந்த பணம் எங்கே போச்சுன்னு தெரில. அதை பாதிக்கப்பட்டவங்க வந்து இன்னைக்கு பார்க்க போனால் சுதந்திரமாக செயல்பட்டு இருக்கிறாங்க. ஆனால் அதையும் மீறி இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க குடும்ப நண்பர், இவங்க சொந்தக்காரங்க இவங்க கிட்டலாம் வந்து இதை சிபிஐ வழக்கு வந்து அந்த சிபிஐ வழக்கு என்ன பண்ணுறாங்க, எம்பி எம்எல்ஏ கோர்ட்டு நம்ம கலெக்டர் ஆஃபீஸ்க்குள்ளே இருக்கிற அந்த இதில் கொண்டு வந்து கிட்டத்தட்ட 7 ஆண்டுகளுக்கு பிறகு அந்த வழக்கு வரும்போது அப்போ தான் அண்ணன் ஒன்று என்ன பண்ணுறாரு, அந்த இடத்துல போயிட்டு இந்த மாதிரி வந்து ஆடிட் எங்களுக்கு அந்த இடத்துல வந்து என்னென்னலாம் வருதோ அது வந்து எனக்கு வந்து கொடுங்கன்னு வந்து கோர்ட்டில், ஏன்னா அவருக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணும்போது ஒரு கேஸை வந்து 2012, இன்னைக்கு என்ன மேடம், இன்னைக்கு 2025, கிட்டத்தட்ட 13 ஆண்டுகள் மேடம்.
25.
நான் ஒரு வார்த்தை கேட்குறேன், 3 மாதத்துக்கு ஒரு குற்றவாளியை தண்டனை வாங்கி கொடுத்த நீங்கள் இப்போ ஒரு விஷயத்த சொல்கிறேன், 30 வயசுல பண்ண ஒருத்தன் வந்து என்ன பண்ணுறான்னா ஒரு தப்பு பண்ணுறான்னா 70 வயசுல நீங்கள் தண்டனை குத்தி என்னத்தை கிழிக்க போறீங்க? எதுக்கு அந்த மாதிரி சட்டம்? அந்த மாதிரி சட்டம் நம்மளுக்கு தேவையா?
ம். நிச்சயமா.
ஏங்க 40 ஆண்டு காலம் அவன் இளமை பருவத்துல எல்லாம் அவன் வந்து அவன் 10 தலைமுறைக்கு சொத்து சேர்த்து வச்சிடறான், அவன் அனுபவிச்சிடறான். சாக போற வயசுல தூக்கி உள்ள வச்சான்னா வெளியில விட்டா என்னன்னு தான் என்னுடைய கேள்வி இல்லை, மக்களுடைய குரலாகவும் இருக்குது.
ம்.
அப்ப பணம் இருக்கிறவன் வந்து இன்னைக்கு இப்படின்னு போறதுக்குள்ள அடுத்த நாள் வந்து சுப்ரீம் கோர்ட்டு போறான்னா அப்ப எங்களை மாதிரி ஆளுங்க எங்க போறது? அப்போ நாங்கெல்லாம் வந்து கீழ் நீதிமன்றத்தில் நடையா நடக்கணும், நடையா நடக்கணும், நடையா நடக்கணும், வாய்தா மேல வாய்தா வாய்தா, ஒரு ஒரு வழக்குலையும் 40-50 வருஷம் நீங்க பண்ணீங்கன்னா எப்படி மேடம் எங்களுக்குலாம் நீதி கிடைக்கும்? இப்போ சொல்லுங்க, எங்களுக்கெல்லாம் நீதித்துறை மேல நம்பிக்கை வருமா? அங்க நீதிபதிகளுக்குள்ளேயே ஒற்றுமை இல்லை
நீதித்துறையே பணக்காரங்களுக்கு வந்து அடிமையாயிடுச்சுன்னு சொல்றீங்களா?
மேடம். நான் ஒரு சாதாரண ஒரு பப்ளிக் மேடம்.
விலை போயிடுச்சு அப்படின்னு சொல்ல வரீங்க.
நான் மறுபடியும் அந்த இடத்துல நீங்க வந்து என்கிட்ட வார்த்தை பிடுங்குறீங்க. நான் ஒரு சாதாரண பப்ளிக், நான் வந்து ஏதோ ஒரு 50,000 40,000 சம்பாதிக்கிறவன். நான் என் குடும்பத்தை பார்த்துட்டு இதில் எதனால நான் இதை வந்து சொல்ல வரேன்னா, இன்னைக்கு தவறு செய்தவர்கள் எல்லாம் வந்து இப்போ நான் 10 ரூபா ஏமாந்துட்டேன்னு நினச்சிங்களேன், ஏமாத்திட்டு அடுத்த 1 ரூபா செலவு பண்ணுறதுக்கு என்கிட்ட தெம்பு இல்லை. இந்த மாதிரி எத்தனை கேஸ் கிடங்குல இருக்குது, யாரும் முன்னே வரமாட்டேன்றா மேடம். போலீஸ் ஸ்டேஷனில் போனால் அவனுக்கு செலவு பண்ணணும், கோர்ட்டில் போனால் அட்வொகேட்டுக்கு செலவு பண்ணணும், கோர்ட்டுக்குள்ளே போனால் ஃபீஸுக்கு செலவு பண்ணணும். கேட்டால் நீங்கள் வந்து இலவசங்களுக்கு வந்து நீங்கள் அந்த இடத்துல வந்து ஒரு அட்வொகேட்டை வச்சிருந்தாலும் பேப்பர் டாக்குமெண்ட் செலவு கூட நான் பண்ணணும்ல. இனி என்னுடைய வழக்கு எந்த சிவில் வழக்காக இருக்கட்டும், எந்த வழக்காக இருந்தாலும் வந்து கற்பழிப்பாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் வந்து பார்க்க போனால், அதாவது தப்பு பண்ணுறவன் சுதந்திரமாக செயல்பட்டுன்னு தான் இருக்கிறான். ஆனால் தப்பே பண்ணாதவன் உள்ளே போய் கம்பி எண்ணின்னு இருக்கிறான். ஏன்? அவன்கிட்ட பொருளாதாரம் இல்லை. இன்னைக்கு வந்து ஒரு செந்தில் பாலாஜின்னு ஒருத்தன் வந்து அவ்வளோ, அதாவது அதிகாரத்தில் உள்ளவன் வந்து வெளியில வந்து அந்த சாத்தியத்தை கலைச்சிட்டு அவன் நிரபராதின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்லும் போது எவ்வளோ வேதனையாக இருக்குது. நான் வந்து ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் கேட்குறேன், அடுத்த வழக்குக்கு வரேன். நீங்கள் சொல்றீங்க மா சுப்பிரமணியம், மா சுப்பிரமணியம் மேயராக இருக்கும் போது வந்து அந்த கிண்டி தொழிலாளர் காலனியை சேர்ந்த எஸ்டேட் கண்ணன் அவருடைய நிலம், அதாவது அந்த சிட்கோ நிலத்தை வந்து ஃபேக் டாக்குமெண்ட் மூலமாக அவங்க பொண்டாட்டி பேரில் மாற்றிருக்கிறாங்க. இதுக்கு மேலே ஒரு ஆதாரம் என்ன வேணும் நான் கேட்குறேன்.
ம். ம்.
இன்னைக்கு அவர் வந்து ஆட்சியில் இருக்கும் போது வந்து அவர் மேயராக இருக்கும்போது அவர் வந்து பண்ணிட்டு இதே வந்து என்னன்னா வந்து சிபிசிஐடி இந்த கேஸை எடுத்தாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் சொல்கிற மாதிரி அதே கலெக்டர் ஆஃபீஸ்க்குள்ள வந்து எம்பி எம்எல்ஏவுடைய வழக்கு நிலுவையில் இருக்குது. அங்கேருந்து வந்து என்னன்னா இப்போ அவர் பேர்லேயும் வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் வந்து வந்து சொல்லியிருக்கிறாங்க. நான் கேட்குறேன் எங்கே நீதி? ஏன்னா அவர் உடனே என்ன பண்ணிட்டாருன்னா சுப்ரீம் கோர்ட் போயிட்டார், அவரும் டக்குன்னு அங்கே போயிட்டாரு.
ம்.
இங்கே எந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணுறது நிப்பாட்டுங்கன்னு சொல்லும்போது அந்த நீதிபதிக்கு என்ன சொல்றாரு அந்த இடத்துல, இதுக்கு மேலே உனக்கு கால அவகாசம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி அந்த தீர்ப்பு கொடுக்குறாங்க. இருந்தாலும் நீ வந்து சுப்ரீம் கோர்ட்டில் போகிறதால அங்கே வர ஜட்மெண்ட்டை வச்சு நீங்கள் வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்க. ஸோ ஜூலை 24ன்னு வந்து சொல்கிறாங்க. எல்லாருமே சுப்ரீம் கோர்ட் போயிட்டாங்கன்னா அப்போ வந்து ஹைகோர்ட்டு தேவையில்லையே.
கண்டிப்பா.
கீழ் நீதிமன்றங்கள் தேவையில்லையே.
ம்.
நான் கேட்கிறேன், ஒரு சாதாரண தொழிலாளிக்கு வந்து கீழ் நீதிமன்றத்தில் வந்து அவனுக்கு சாதகமாக கொடுத்து 5 லட்ச ரூபா வந்து அவன் நஷ்டஈடு கொடுனா எந்த ஆளுங்க இது வரைக்கும் கொடுத்துருக்கான்? ஒருத்தனை சொல்லுங்க பார்ப்போம்.
ம்.
அவன் அதுக்கு ஒரு ஸ்டே வாங்கி ஹைகோர்ட்ல போய் உட்கார்றான். அப்போ அவன் நிலைமை என்ன? அவன் செலவு பண்ணி பண்ணி வாங்குற 5 லட்ச ரூபாய்க்கு நான் 10 லட்ச ரூபா செலவு பண்ணிட்டு போயிடுறேன். எப்படி மேடம் இது ஜனநாயக நாடாகும்? உண்மையிலுமே வந்து காவல்துறை மேலேயும் நீதிமன்றத்து மேலேயும் வந்து இன்னைக்கு மக்கள் நம்பிக்கை இழந்து கொண்டு வராங்க. இன்னைக்கு நான் ஒரே வார்த்தை கேட்குறேன், இந்த டாஸ்மாக் ஊழல் என்ன வந்து நீங்கள் வந்து சொல்றீங்க, இந்த டாஸ்மாக் ஊழல் வந்து டாஸ்மாக் எக்மூர்ல இருக்கிற ஆஃபீஸில் ரைடு போனாங்க. இன்னைக்கு அங்கே வந்து ஆகாஷ் பாஸ்கரன் சொல்லி அவரை இது பண்ணாங்க, விக்ரம் சொல்றவங்கள சொன்னாங்க. உடனே அவங்க ஆஃபீஸ் எல்லாம் வந்து ரைடு விட்டாங்க. திருப்பி என்ன பண்ணாங்க, வீட்டுக்கு போகும்போது அவங்க வந்து அழகாக பூட்டு போட்டுன்னு போயிட்டாங்க. இன்னைக்கு வந்து அந்த அமலாக்கத்துறை என்ன சொல்றாங்க, அந்த இடத்துல கோர்ட்டில் போயிட்டு எங்களுக்கு சீல் வைக்கிறதுக்கும் ஆஃபீஸுக்கும் வீட்டுக்கும் வந்து ரைடு விடுறதுக்கும் எங்களுக்கு அதிகாரம் இல்லை. அப்போ என்ன டேஷுக்கு நீங்கள் அங்கே போனீங்க? அப்போ அவங்க தவறே பண்ணலன்னா அந்த வாங்குற அந்த 10 ரூபாவும் 50 ரூபாவும் பாட்டிலுக்கு எங்கே போகுது, யார் பாக்கெட்ல போகுது? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இது யார் ஏமாத்துறாங்க?
இப்ப அமலாக்கத்துறையே தடுமாற்றத்துல இருக்கு, அது சரியான விசாரணையில இல்ல அப்படின்னு சொல்ல வரீங்களா நீங்க அந்த கேஸ்?
இது கூட நான் என்னன்னா, இது வந்து என்னன்னா மக்களுடைய, இப்போ நான் வந்து இந்த வரும்போது நாங்களாம் பேசுவோம் அந்த இடத்துல வரும்போது உண்மையாலுமே அப்போ வந்து என்னன்னா வந்து அதை தான் கேட்குறாங்க, அதிகாரத்தில் உள்ளவங்கள தப்பிக்க விட்டுருதா? அப்போ வந்து என்ன ஒன்று வந்து கவர்மெண்ட் சைடில் இருக்கிறதுலாம் வீக்காக இருக்கிறாங்களா?
ம்.
யாருடைய அழுத்தத்தில் வந்து இவங்கெல்லாம் வந்து பண்ணிடுறாங்க? ஒரு ஆதாரம் இருக்குதுன்னு சொல்றாங்க. இன்னைக்கு வந்து கேட்டாங்கன்னா ஜட்ஜி என்ன சொல்றாங்க, நீங்க அரெஸ்ட் பண்றதுக்கும் நீங்க ரைடுக்கும் சம்பந்தமே இல்லைன்னு வந்து சொல்றாங்க. அப்போ அவங்களாம் நிரபராதிகளா?
ம்.
அப்போ போன இத்தனை ஆஃபீஸர்ஸுங்க, இத்தனை என்கொயரி பண்ணது எல்லாமே நான் கேட்குறேன், எத்தனை அமலாக்கத்துறை எத்தனை பேர் தண்டனை வாங்கி கொடுத்துருக்குது?
42 கேஸ்ல 2 கேஸ்க்கு தான் வாங்கி கொடுத்துருக்கிறதா ஒரு அறிக்கை வெளியாச்சு.
அதை தான் சொல்ல வரேன் மேடம். அதாவது என்ன ஒன்றா வந்து எங்களுக்கு நீதிமன்றங்கள் மேலே வந்து நம்பிக்கையின்மைக்கு வந்து குறையுது. இதற்கு அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுக்க முடியும்? நான் கேட்குறேன், ஒரு வழக்கு பல லட்சம் வழக்குகள் வந்து பெண்டிங்கில் இருக்குன்னா வந்து அதுக்கு தீர்வு என்ன நான் கேட்குறேன். நீதிபதிகளுடைய பற்றாக்குறையா? இல்லை வந்து வழக்கு இவ்வளோ நிலுவையில் இருக்குன்னா வாய்தா மேலே வாய்தானா நீங்கள் என்ன பண்ண மேடம், ஒரு வழக்கு எடுத்தா வாய்தா மேலே வாய்தானா அவன் வாழ்நாளில் வந்து 2 வாய்தா மட்டும்தான் இருக்கணும், இல்லைன்னா வந்து அந்த தீர்ப்பு அவனுக்கு சாதகமாக போகும்னு சொல்லி மாத்துங்க மேடம். நீங்க அதே பழைய அரசியலமைப்பு சட்டத்தை வச்சுக்கிட்டு இது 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 இதுல மாத்தினா இங்க ஒரு டீம் வந்து அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
ம்.
இன்னைக்கு வந்து நான் கேட்குறேன், அரசியலமைப்பு சட்டத்துல நீங்க மாத்தினதே இல்லையா இத்தனை 47க்கு அப்புறம்? நான் கேட்குறேன், அப்ப ஏன் பிஜேபி வந்து ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து அதை எதிர்க்கிறீங்க?
மாறிட்டு தானே இருக்கு. இப்போ நீங்க பிஜேபின்னு சொல்லும் பொழுது இப்போ தமிழக முதல்வர் அங்க டெல்லி போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் நிதி ஆயோக் கூட்டத்துக்காக போறேன்னு சொல்லிட்டு போனாரு. ஆனா அங்க போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தானே அமலாக்கத்துறையினுடைய விசாரணை வந்து அப்படியே படிப்படியா குறைய ஆரம்பிச்சது.
இது நான் வந்து ஒரே ஒரு விஷயம், நான்
இப்ப அதுக்கு பாஜகவும் வந்து உடந்தையா தானே இருக்கு.
மறுபடியும் நீங்க வந்து புரிஞ்சுக்கிறீங்க.
ம்.
அதாவது டெல்லிக்கு போறாங்க, டெல்லியில யாரு வந்து எல்லாரும் என்ன நினைச்சு போறாங்க, டெல்லியில எங்க அரசாங்கம், புரியுதுங்களா? அதாவது இது வந்து கவன திசையை திருப்பறதுக்காக நடத்துறது. இது நான் பாஜக வந்து மத்திய அரசாங்கம் இருக்கும்போது சொல்லலை, அது எக்ஸ் காங்கிரஸா இருக்கட்டும் யாரானா இருக்கட்டும். அப்ப டெல்லிக்கு போறாங்கன்னா டெல்லியில ஏதாவது திருட்டுத்தனமான லாபி நடக்குதா? ஏன்னா ஒவ்வொரு முறையும் ஒருத்தன் இங்க ரயில் விட்டா உடனே டெல்லிக்கு ஓடினா உடனே சந்தேகத்தை ஏற்படுத்துது.
இல்ல, அதே கேள்விதான் நான் இப்போ வந்து ஆளுங்கட்சியா இருக்கிறது வந்து பாஜக தானே. அப்ப வந்து அந்த கேள்வி வந்து பாஜக கிட்டயும் எழுப்பலாம் இல்லையா?
இப்போ இந்த வழக்கு எப்போ போடப்பட்டது?
எந்த வழக்கு?
ராசா வழக்கு 2012 போடப்பட்டது.
ஆமா,
மா சுப்பிரமணியம் வழக்கு வந்து என்ன ஒன்றா வந்து இதுக்கு முன்னாடி அவர் மேயராக இருக்கும்போது இது வந்து பிஜேபிக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லையே.
இல்ல பிஜேபிக்கு அதுக்கும்
இன்னைக்கு பிஜேபி வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து இது வந்து இது பண்ணாங்க. அதாவது திறமையான வந்து அதை தான் கேட்குறேன், திறமையான வந்து வழக்கறிஞர்களை வச்சு, புரியுதுங்களா? பணம் இருக்கிறவன் என்ன பண்றான், கோடி கோடியாக இருக்கிற திறமையான இருக்கிறவன் இது பண்றான். இன்னைக்கு அதனால தான் வந்து நீதிமன்றங்கள் வந்து தமிழ் வந்து மொழியாக்கம் பண்ணுங்கன்னு சொல்லி அதுக்கும் வந்து நீண்ட நாளாக கோரிக்கை கொடுக்கறதால இப்போ அவங்கள தமிழ் ஒரு வேளை கொண்டு வந்தாங்கன்னா அப்போ வந்து தமிழ்ல இருக்கிற வழக்கறிஞர்கள் இதெல்லாம் வந்து ஒரு சாதகமாகவும் ஒரு பலமாகவும் அமையும் இல்லையா?
இப்போ எங்களுடைய கேள்வியும் அதுதான். இப்போ ஆ ராசா வந்து சுப்பிரமணியம் அவங்களுடைய கேஸ வந்து இப்ப எடுக்கிறாங்க அப்படின்னு வந்து ஒரு சந்தோஷத்துல இருந்தாலும் இந்த டாஸ்மாக் வழக்குல நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் இது வந்து படிப்படியா ஆவணங்களை சமர்ப்பிக்கணும்னு வந்து நீதிமன்றம் சொல்லியும் ஆனா ஏன் வந்து அமலாக்கத்துறை
திறமையான வழக்கறிஞர்கள் வந்து அரசாங்க சைடு இல்லைன்னு தான் நான் வந்து குற்றச்சாட்டு வைப்பேன். போதுங்களா?
அரசாங்கத்தை எப்படி சார் குற்றம் சொல்ல முடியும்?
கண்டிப்பா அவங்க தானே வந்து இப்போ அமலாக்கத்துறை சார்பாக தானே வந்து அங்கே அவங்க அட்வொகேட் வராங்க. அப்போ திறமையான வாதங்களை எத்தி வைக்கலன்னு தான் நான் இல்லை மக்கள் நினைக்கிறாங்க.
ம்
நான் அதை தான் வந்து சொல்ல வரேன். இன்னைக்கு வந்து அட்வொகேட் கூட வந்து என்னன்னா வந்து ஃபீஸுக்கு தகுந்த தான் வந்து ஃபைட் பண்றாங்க. ஒரு சிலர் உண்மையாலுமே இருக்கிறாங்க, இலவசமாக வந்து சட்ட ஆலோசனைகள் பண்றாங்க. நான் அவங்கள சொல்லலை, தயவு செய்து நான் வந்து வழக்கறிஞர்களை யாரையும் வந்து குறை சொல்லலை. ஆனால் அதே நேரத்தில் வந்து அந்த சில வழக்கறிஞர்கள் வந்து அநியாயத்துக்கும் தப்புக்கும் துணை போகிற வழக்கறிஞர்களுக்கு வந்து பணம் இருந்தால் தான் அவங்க கிட்டே நெருங்க முடியுது.
ம்
அதாவது கேஸுக்கு தகுந்த மாதிரி தான் ஃபீஸு, தவறு செய்ததுக்கு தகுந்த மாதிரி தான் அட்வொகேட்டை பிடிக்கிறாங்க. உண்மையாலுமே வந்து சொல்ல சொன்னால் இதை வந்து நீதித்துறையுடைய பார்வைக்கு போகணும், நீதிபதிகளுடைய பார்வைக்கு போகணும். ஏன் உங்களுடைய தீர்ப்பு ஒவ்வொரு கோர்ட்லேயும் வந்து அந்த தீர்ப்பு வந்து மாறுது? இது மக்களுடைய வந்து ஆதங்கமாக இருக்குது. என்னை கேட்டால் இதுக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு அமைப்பு உட்கார வைத்து, அதாவது கீழ்கோர்ட்டில் வந்து ஒரு தண்டனை வந்து கொடுத்தாங்கன்னா அது மேல் கோர்ட்லேயே அந்த தண்டனை உறுதி பண்ணுற மாதிரி தான் வந்து ஒரு சட்டத்தை கொண்டு வரணும். தவிர அப்போ வந்து நான் இப்போ கூட சொல்றேன், இப்போ நீங்கள் ஒரு வழக்கில் போட்டு நீங்கள் இது பண்ணிடுறீங்க, நான் அடுத்த இதில் போய் நான் ஈஸியாக போயிடுறேன்.
இப்போ இது போலதான் வந்து இப்போ மதுரை கிளை நீதிமன்றம் டாஸ்மாக்ல ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. இப்போ மக்கள் நலன் காக்க தான் அரசு அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லியிருக்கீங்க, வாக்குறுதிகள்ல நீங்க சொன்னது வெறும் வாக்குறுதி தானா அப்படின்னு ஒரு கேள்வியும் வச்சிருக்காங்க. டாஸ்மாக்ல 500 கடைகள் ஒரு வருடத்திற்கு குறைப்போம் அப்படின்னு தமிழக அரசு சொல்லுச்சு. ஆனா இப்போ வரைக்கும் அதை குறைச்சிருக்கீங்களா? மக்களுக்கான மது போதையில் இருக்கிறவங்களுக்கும் மறுவாழ்வு மையம் அப்படிங்கிறத வந்து எவ்வளவு அமைச்சிருக்கீங்க, டாஸ்மார்க் எவ்வளவு குறைச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு இது ஜூன் 23ஆம் தேதிக்குள்ள இதற்கான ஆவணங்களையும் இதற்கான வந்து டீட்டெயில்ஸையும் கொடுக்கணும்னு சொல்லிட்டு மதுரை கிளை நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. எஸ்.எம். சுப்பிரமணியம், மரியா கிளிட் வந்து ரெண்டு பேருமே இந்த அமர்வுல சொல்லியிருக்காங்க. இப்போ இதே மாதிரிதான், ஏன்னா இந்த நீதிமன்றம் கேட்கக்கூடிய கேள்விகள் மக்களுக்கு சந்தோஷத்தையும், அதே மாதிரி உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் அந்த ஹைகோர்ட் கொடுக்கக்கூடிய தீர்ப்புகள் வந்து வித்தியாசப்படுது. இந்த வித்தியாசங்கள் ஒரே மாதிரியான கேஸ் டாஸ்மார்க், ஆனா இதுல இருக்கக்கூடிய கேள்விகள் வித்தியாசமாக இருக்கு. தமிழக அரசு வந்து உச்ச நீதிமன்றத்தை விலைக்கு வாங்கி விட்டதா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியும் எழும்பதில்லை சார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, நம்ம வந்து விலைக்கு வாங்கியுள்ளதான்னு வந்து நம்ம ஒட்டுமொத்தமாக சொல்ல முடியாது.
ம்.
ஒரே ஒரு விஷயத்தை மூணு இடத்துல உதாரணத்துக்கு கேட்குறேன். அதாவது அரசாங்கம் வந்து நீதிமன்றத்தை மதிக்குதா இல்லையான்னு வந்து நான் உங்கள் பார்வையில் விட்டுறேன். உதாரணத்துக்கு ஒரு பேனர் விழுந்து இறந்தது ஸ்ரீமதியோ யாரோ ஒரு பெண்ணு, அதுக்கப்புறம் எந்த பேனருமே வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க.
ஆமா.
ஆனால் பேனர் வைக்காமையா இருக்கிறாங்க.
ம்.
ஏன் அந்த இடத்துல அரசாங்கம் வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கல?
இல்ல. ம்.
இன்னைக்கு வந்து பார்க்க போனால் இப்போ ஜூலை 2ஆம் தேதிக்குள்ளே வந்து பொது இடங்கள்லாம் வந்து கொடிக்கம்பங்கள், கட்சிகளுடைய கொடிக்கம்பங்கள்லாம் அகற்றணும்னு வந்து சொல்கிறாங்க. அகற்றலைன்னா வந்து ஆட்சியர்கள், அதாவது கலெக்டர்லாம் வந்து கோர்ட்டுக்கு அழைப்போம்னு சொல்கிறாங்க. ஏன்னா வந்து இதெல்லாம் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். டாஸ்மார்க்கால 80 வயசு ஒரு அம்மாவை வந்து ஒரு 30 வயசு பையன் வந்து ரேப் பண்ணதுங்க. இது என்ன மேடம் சொல்றதுக்கே நம்மளுக்கு ஒரு மாதிரியா இருக்குது.
ம்.
அப்போ எந்த மாதிரியா வந்து தமிழ்நாட்டு அரசு வந்து போயினுக்குது மேடம்? நான் திமுகன்னு இருக்கிறதால வந்து குற்றம் சொல்லவில்லை. ஆட்சி ஆட்சி மாறினா நான் உன்ன சொல்றேன், நான் இவனை சொல்றேன். ஆக மொத்தத்தில் மக்கள் தான் ஏமாளியா இருக்கிறாங்க தவிர அரசு நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அவங்க சொல்ற ஒவ்வொரு வாக்குறுதியை என்ன நிறைவேற்றுறாங்க? எப்படி மேடம் வந்து மேடம் சட்டங்கள் கடுமையாக்கப்பட வேண்டும், அரசாங்கம் ஸ்ட்ராங்காக இருக்கணும். இன்னைக்கு அரசாங்கம் எப்படின்னா வந்து இன்னைக்கு கொடுத்த வாக்குறுதியில ஆளுங்கட்சிக்கு சாதகமாக தான் வந்து அந்தந்த காவல்துறையும் அந்தந்த உடைய பத்திரிகையும் அந்தந்த மீடியாவும் செயல்படும் போது எப்படி வந்து இதுக்கு இது பண்ண முடியும்? உண்மையாலுமே நீதிமன்றங்களை வந்து
அப்படின்னா நீங்க பத்திரிகையை குறை சொல்றீங்களா? நீதிமன்றம் கொடுக்கக்கூடிய தீர்ப்பு இல்ல, நீதிமன்றம் கொடுக்கக்கூடிய தீர்ப்புகளுக்கும் அவங்களுடைய விசாரணைக்கும் வந்து பத்திரிகையாளர்கள் என்ன பண்ணுவாங்க?
இப்போ நேர்மையான பத்திரிகை நான் மறுபடியும்
அங்க கொடுக்கக்கூடிய செய்திகள் தானே.
அதான் மறுபடியும் ஆளுங்கட்சிக்கு சாதகமாக இப்போ நீ வந்து இன்னைக்கு பத்திரிகை துறையில வந்து 10 பேர்ல 2 பேர் தான் மேடம் உண்மையா போறாங்க. ஆனால் அந்த உண்மை வந்து என்னன்னா அந்த 2 பேர் போடுற உண்மை மக்கள் கிட்ட போய் சென்றடைகிறது இல்லை. இது ஏத்துக்கிறீங்களா இல்லையா? இன்னைக்கு நீங்க வந்து நினைச்சீங்கன்னா இன்னைக்கு வந்து மக்கள் மத்தியில கொண்டு போனா உங்களை மாதிரி வந்து வேற யாருக்கு ரீச் பண்ண முடியும்? நான் கேட்கறேன். உண்மையாலுமே நான் அதுதான் வந்து சொல்றேன். ஒரு ஒரு வாக்குறுதி இன்னைக்கு வந்து 8 பிறந்த குழந்தையில இருந்து இன்னைக்கு 80 வயசு வரைக்கும் இந்த அவல நிலைக்கு யாரு காரணம்னு சொல்றீங்க? யார் மேல நான் குற்றத்தை வைக்கணும்? சாராயம் டெண்டர் கொடுத்த அரசாங்கத்துக்கிட்ட மேல வந்து சொல்ல முடியுமா? இல்ல சாராயம் கொள்முதல் சொல்லும் போது அரசாங்கத்து மேல சொல்ல முடியுமா? இன்னைக்கு அது விற்பனை பண்றதுக்காக வந்து அரசாங்கம் தானே மேடம் பொறுப்பெடுக்கணும். அவங்க தானே அந்த இடத்துல இருக்கணும். அப்படி டாஸ் நான் கேட்கிறேன், ஒரு சிகரெட்ல வந்து புகைப்பிடித்தா கெடுதல்னு சொல்றேன். அப்புறம் என்ன நான் இந்த நீங்க பெண்ணா இருக்கிறதால சொல்றேன், அப்ப என்ன டேஷிங் நீ அதை விற்க விடுற? அப்போ ஒரு வியாபாரமும் ஆகணும், நீ அந்த இடத்துல வந்து அதை குடிக்கவும் கூடாதுன்னா எப்படி இருக்க மாதிரி இருக்குது?
இல்ல சார்,
ஒரு பசியா இருக்கிறவங்ககிட்ட சோத்தை எதிரில் வச்சுக்கிட்டு அதை வச்சுட்டு வந்து நீ வந்து சாப்பிடாம சொல்ற மாதிரி இருக்குது.
இல்ல தமிழக அரசு மேல குறை சொல்றது வந்து அரசு மேல குறை சொல்லலாம், பத்திரிகையாளர்கள் மேல குறை சொல்லி என்ன பண்ண போறோம்?
மேடம் இன்னைக்கு குஜராத், பீகார் போற இடத்துலலாம் வந்து டாஸ்மார்க் கிடையாது மேடம். நான் இன்னைக்கு கேட்குறேன், நீங்க கேட்டேன்னா ஒவ்வொரு மாநிலத்துல இருந்தா நீங்க கேட்பீங்க. அது ஏன் உன்னா மக்கள் மேல அக்கறை இருக்கிற அந்த மாநில அரசாங்கம் நடவடிக்கை போது ஏன் நான் தமிழ்நாட்டுக்கு தான் சொல்ல வரேன், நான் என் மாநிலத்தை பத்தி தான் பேச முடியும். அப்போ வந்து என் மாநிலத்தில் இருக்கிற வந்து முதலமைச்சர் நினைச்சா முடியாதா? நான் உங்களை கேட்கிறேன்.
முடியும். தமிழ்நாடு அரசாங்கம் நினைச்சா, காவல்துறை நினைச்சா குற்றங்களை வந்து தடுக்க முடியும். நான் கேட்கிறேன், இன்னைக்கு வந்து அசால்ட்டா போறாங்க மேடம். ஒரு ரேப் பண்ற வந்து ஒரு கவலை தெரிய மாட்டேங்குது மேடம். இன்னைக்கு அது கூட நீங்க வந்து 2 நாள் முன்னாடி வீடியோல பார்த்திருப்பீங்க, போலீஸ்காரன் இங்க சிரிச்சோம்னா அப்ப அவன் செய்ய தவறுக்கு எப்படி அவன் வருந்துவான்? இன்னைக்கு நான் என்ன கேட்டேன்னா வந்து இன்னைக்கு வந்து இலவச வீடு தேவையில்லை மேடம். நீங்க வந்து இன்னைக்கு பொருளாதாரம் கொண்டாத ஃபேக்டரிங்க வந்து அதெல்லாம் வந்து கொண்டு வரணும். நீங்க என்ன பண்ணுங்க, சிறைச்சாலைங்க நிறைய திறந்துருங்க மேடம். இன்னைக்கு அதுதான் தமிழ்நாட்டில் வந்து நிறைய வந்து குற்றவாளிகள் வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே வராங்க. அவங்கள 3 வேளை சோறு, அவங்களுக்கு mobile phone, A grade B grade C கிரேடுன்னு வந்து கொடுத்துட்டு இன்னைக்கு வந்து காவல், இன்னைக்கு வந்து சிறைச்சாலையில் நான் பேப்பர்ல வந்து தான் மேடம் பேசுறேன். இன்னைக்கு மொபைல் போன்லேருந்து அவன் உட்கார்ந்த இடத்துல இருந்து அவனுடைய இதை வந்து நெட்வொர்க்கை வந்து துவங்குறான். இன்னைக்கு திருந்தக்கூடிய அந்த சிறைச்சாலை வந்து இன்னும் அவங்களை ஊக்குவிக்கிற மாதிரி தான் அந்த இடத்துல இருக்குது. எப்படி மேடம் பயம் வரும்? நான் கேட்கிறேன், எப்படி பயம் வரும்? அரசு நடிச்சா மட்டும்தான் முடியும். ஆனா அதற்கு ஒன்று மக்கள் மேலேயும் வந்து குறை சொல்ல வேண்டிய அவசியம் நம்மளுக்கு இந்த இடத்துல இருக்குது. எல்லாருமே ஓட்டுக்காக மக்கள் என்ன தப்பு பண்ணாலும் வந்து நீங்க வந்து அந்த இடத்துல வந்து எனக்கு அதுல உடன்பாடு கிடையாது மேடம். 1000 ரூபா கூட இலவசம் நீ வாங்கும் போது வந்து அப்ப கேள்வி கேட்கிற உரிமையை நீ இழந்துறியே. எனக்கு 1000 ரூபா தேவையில்லை, எனக்கு இலவச கல்வி கொடு, இலவச சுகாதாரம் கொடு, எனக்கு ஒரு வேலை, என் குடும்பத்துக்கு ஒரு வேலை வாய்ப்பு கொடு. அப்ப இதுல இருந்து எங்களோட குடும்பம் வலிமை அடையுமா வலியாதாமா? நான் கேட்கிறேன், ஒரு குடும்பத்துக்கு ஒரு அரசாங்க வேலை, 7 கோடி பேர் இருக்கிறாங்க. நான் கேட்கிறேன், ஒரு குடும்பத்துக்கு பண்ண முடியாதா மேடம்? மேடம், ஒருத்தனுக்கு தேவை இருக்க இடம், பிழைக்க வந்து தொழில், உண்ண உணவு இருந்தா போதும். இதுக்கு மேல வந்து அதை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டியது ஒரு கவர்மெண்ட்டுடைய கடமை. இன்னைக்கு பல்லாயிரம் கோடி வந்து நான் கேட்கிறேன், பல்லாயிரம் கோடி டாஸ்மாக்ல வந்து 40,000 கோடி சொல்றாங்க, ஆனா 2 லட்சம் கோடின்னு சொல்றாங்க. யாரு மேடம் அடிச்சிட்டு போனாங்க? நஷ்டத்துல இந்த கம்பெனி நீங்க 5 வருஷத்துல லாபத்துல காட்டுறாங்க. நீங்க கேட்க வேண்டியதானே மேடம் கேள்வி. ஏன் பேப்பர்ல வரணும் தானே? இப்போ நீங்க உங்க பத்திரிகையாளர் நீங்க சொல்றீங்களா, ரெட் ஜெயின் மூவின்னு வந்து இதுக்கு முன்னாடி நஷ்டத்துல போகும்போது உங்க ஆட்சி வந்து 4 வருஷத்துல எப்படி வந்து 100 மடங்கு மேல போச்சுன்னு கேட்கறதுக்கு உங்களுக்கு துணிவு இருக்குதா? இன்னைக்கு ஜி ஸ்கொயர் வந்து நஷ்டத்துல போன ஜி ஸ்கொயர் இன்னைக்கு பல்லாயிரம் கோடிக்கு எல்லா இடத்துலயும் போய் அது உங்களுக்கு கேட்கறதுக்கு தைரியம் இருக்குதா? ஒரு முதலமைச்சரை நீங்க பார்க்கும்போது வந்து இட்லி சாப்பிட்டீங்களா, எக்ஸசைஸ் எப்படிங்க, உங்களுக்கு வயசு என்ன, இதெல்லாம் நீங்க கேட்கறது போது தமிழ்நாட்டு மக்களுக்கு நீங்க என்னென்ன பண்ணீங்கன்னா ஒரு வாய்க்கையில் அறிக்கை விடுறீங்களா, அந்த அறிக்கையை வந்து நீங்க வந்து சப்மிட் பண்ணி எத்தனை வந்து கேட்கறதுக்கு உங்களுக்கு யாராவது திராணி இருக்குதா?
அந்த கேள்வியை பத்திரிகையாளர்கள் கேட்பாங்க சார். அது கேட்கறதுக்கு தான் வந்து
கேட்டாங்கன்னா இன்னைக்கு உங்க முன்னாடி உட்காந்து நான் பேச வேண்டிய அவசியம் இல்லை மேடம். ஒவ்வொருத்தரும் யூடியூப்பை வந்து நடத்த வேண்டிய அவசியம் கிடையாது. இன்னைக்கு ஒரு அரசாங்கம் சொல்றது வந்து நாங்க தேர்ந்து நாங்க போட்ட பிச்சை. இன்னைக்கு எங்களை வச்சுதான் அரசியல் பண்றீங்க, ஒரு மைனாரிட்டி வச்சு நீங்க அரசியல் பண்றீங்க. இன்னைக்கு இந்தாண்ட ஒரு கிறிஸ்டியன் ஒரு முஸ்லீமை வச்சுட்டு நாங்க எல்லாத்துக்கும் சமம் சொல்லி நீங்க வந்து காட்டுறீங்க. எதுல ஆன்மீகத்துல அரசியல் பண்றீங்க, எல்லாத்துலயும் அரசியலை புகுத்திட்டீங்க.
கீழடி விவகாரம் கண்டிப்பா நீங்க பாத்துட்டு இருப்பீங்க. அது ஒவ்வொரு நாளும் அந்த கீழடி விவகாரம் வந்து அதிகமாகிக்கிட்டு தான் இருக்கு. இதுல வந்து தமிழக முதல்வர் ஒரு சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விஷயம், தமிழ் என்றாலே வந்து அது கசப்பு தான், பிரதமருக்கு ஒரு ட்வீட் போடுறதுக்கு கூட வந்து மனசு வரமாட்டேங்குது. என்ன எப்ப பார்த்தாலும் வந்து கீழடி அப்படிங்கிற ஒரு விஷயத்த நினைச்சாவே வந்து என்னடா போயிட்டு இருக்கு, எங்கடா போயிட்டு இருக்கு, மத்திய அரசாங்கம் செயல்படுதா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை முதலமைச்சர் வச்சிருக்காரு.
முதல் விஷயம் என்னன்னா, என்னுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை வந்து நேற்று ஒரு விளக்கம் கொடுத்திருந்தாரு. முதலமைச்சருக்கு நேரம் தான் அதை வந்து பார்க்க சொல்லுங்க. எழுதி கொடுத்துட்டு உண்மையாலுமே வந்து முதலமைச்சருக்கு வந்து எனக்கு கேட்டால் நான் தத்தி முதலமைச்சர் தான் சொல்லுவேன், நாலேஜ் இல்லாத முதலமைச்சர் தான் சொல்லுவேன். அவர் எழுதி கொடுத்தது வந்து படிக்க வேண்டாம், உள்ள போய் என்ன இருக்குதுன்னு வந்து பார்க்க சொல்லுங்க. தமிழை பற்றி பேசுகிற அருகதை அவருக்கு இருக்குதா? முதல்ல உன் கட்சியில் இருக்கிறவன் வந்து பொட்டு வச்சுன்னு போவேனான்னு சொல்றான், அதை கேட்கறதுக்கு தான். இன்னொருத்தன் தாலியை கட்டிட்டு போவேனான்னு சொல்றான், அது உங்களுக்கு கேட்கறதுக்கு துப்பு திராணி இருக்குதா? இன்னைக்கு தமிழ் தமிழ் சொன்னா எத்தனை தமிழ் மாணவர்கள் வந்து ஃபெயில் ஆனாங்க, அது உங்களுக்கு வந்து கேட்கறதுக்கு ஒரு இது இல்லை. நீங்களாம் தமிழை பற்றி பேசலாமா? முதல்ல உங்க பேர் என்ன? முதலமைச்சருடைய பேர் என்ன? தமிழ் பேரா? என்ன மேடம் நீங்க வந்து மேடம் பேச யாரு யாரு மேடம் அவங்க அப்பா வச்சது?
அவங்க அப்பா வச்சிருக்க அவர் என்ன சார் பண்ணுவாரு?
இது ஆபாசமா வந்து எழுதக்கூடியவர், ஆபாசமா படம் எடுக்கக்கூடியவர், இவர் வந்து நீங்க சொல்றீங்களா?
கருணாநிதி வச்சது
50% நல்லது வந்து என்னன்னா வந்து போராட்டம் பண்ணாலும் மீதி 50% அவர் சுயநலத்துக்கு தான் அவர் பண்ணியிருக்காரு. இதே வந்து நீ வந்து இலங்கையில எத்தனை தமிழ் அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டாங்க, அதுக்கு யார் காரணம்? தமிழை பத்தி எல்லாம் பேசுறதுக்கு வந்து உண்மையாலுமே சொல்ல போனா முத்துவேல் கருணாநிதி குடும்பத்துக்கே வந்து அது இதா இல்லை. சனாதனத்தை பத்தி பேசினவர் தான் அவர் புள்ள.
செம்மொழியை கொண்டு வந்தவர் வந்து கருணாநிதி தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாளே மாத்திட்டாங்க இல்லையா?
மேடம் வெற்று அறிக்கையை வச்சு பேசாதீங்க மேடம். செம்மொழி, இந்த அந்த மொழி இந்த மொழியெல்லாம் வந்து நீங்க பேசவே பேசாதீங்க. வெற்று மொழி, அதாவது எப்படி அரசியல் பண்ணணும்னா திமுக பார்த்து கத்துக்குங்க. உண்மையாலுமே அந்த விஷயத்தை நான் பாராட்டுறேன்.
அது
திமுகவை விதவிதமா ஒரு ஒரு விஷயத்துக்கு ஒவ்வொரு டைட்டில் வச்சு நீங்க வந்து பண்றாரு பாருங்க முதலமைச்சர், அப்படியே வந்து பிரைம் மினிஸ்டர் காப்பி அடிக்கிறாரு. ஆனா பிரைம் மினிஸ்டர் வந்து பண்ணாங்கன்னா கூட அவர் பேர்ல அவர் பண்ணல, அவங்க அம்மா பேர்ல பண்ணல, அவர் வந்து பொதுவாக தான் வைக்கிறார். நான் அதை தான் வந்து சொல்லுறேன். ஆனா ஏன் முதலமைச்சர் மட்டும் பண்ணும் போது வந்து இதுக்கு இது, அதுக்கு அது, இதுக்கு ஒன்று ஒன்றுத்துக்கு ஒவ்வொரு பேர், வீடு தேடி கல்வம், வீடு தேடி மருத்துவம், கலைஞர் காப்பீடு, அந்த காப்பீடு எல்லாம் உங்க அப்பா, உங்க ஆத்தா, உங்க அம்மா எல்லாரும் நீங்க தான் வச்சுப்பீங்க. நான் கேட்கிறேன், பொதுவாக வைக்க வேண்டியது. அடுத்த ஆட்சி வரும், அவன் பேர் மாத்துவான், அப்பா ஆக்குறதா அம்மா ஆக்குறான், அம்மாவுக்கு அப்புறம் ஆயா ஆக்குறான். என்ன மேடம் நான் கேட்கிறேன், யார் பணத்துல நீங்களாம் வந்துருக்கீங்க? நாங்க போட்ட பிச்சையில நீங்க ஆட்சிக்கு வந்தீங்க. அப்ப நீங்க வந்து பண்ணும் மக்களுக்காக தான். ஏன் மக்களுக்காக தான் அந்த இடத்துல போடுங்களேன். எல்லாத்துக்கும் ஸ்டிக்கர் ஒட்டாதீங்க தயவு செய்து. நான் மறுபடியும் சொல்றேன், முதலமைச்சர் முழுக்க முழுக்க வந்து பார்க்க போனோம்னா இன்னைக்கு பிரைம் மினிஸ்டர் கொண்டு வந்த ஸ்கீம் வரட்டும், நான் தவறே சொல்ல. ஆனா என்ன ஒன்னா இவர் படம் போடும்போது அவர் படமா போடட்டும். இன்னைக்கு உதாரணத்துக்கு வந்து ஆபரேஷன் சிந்தூர் கூட வந்து பார்க்க போனா வந்து ஒரு நடத்துறா, நான் வரவேற்கிறேன் மேடம், அதுல நான் எந்த விஷயத்தையும் சொல்ல. ஆனா அனைத்து கட்சி கூட்டங்களும் கூப்பிட்டுருக்கணும். உன் கட்சியை கூப்பிட்டு வச்சு நீ வந்து அங்க கிரெடிட் எடுத்துன்னு போகக்கூடாது. இந்தியாவிலேயே வந்து எங்க மாநிலம் தான் வந்து இன்னைக்கு வந்து அதுக்கு ஆதரவு கொடுத்தலாம், எதுக்கு அந்த பில்டப் நான் கேட்கறேன்? இந்த அதுதான் சொல்றேன், இந்தாண்ட கிறிஸ்டின், இந்தாண்ட முஸ்லீம், அந்தாண்ட வந்து போட்டுட்டு தேசிய கொடி ஏற்றிட்டா மட்டும் வந்து அவர் தேசிய இந்தியா மேல வந்து அக்கறை உள்ளவரெல்லாம் கிடையாது. உண்மையாலுமே நான் கேட்குறேன் முதலமைச்சரை பார்த்து, உங்களுடைய ஆட்சியில நான் கேட்குறேன், ஏன்னா உங்களுதே இருக்கிறேன், ஏன்னா என் முதுகு தான் நான் பார்க்கணும். நான் இப்போ எடுக்கிறேன், நீங்கள் அவன் பண்ணா இவன் பண்ணான்னு வந்து கேட்கல. இன்னைக்கு உங்கள் அக்கா மேலே வழக்கு, இன்னைக்கு துரைமுருகன் மேலே வழக்கு, அவங்க பையன் மேலே வழக்கு, நேரு மேல வழக்கு, பொன்முடி மேல வழக்கு, ஏவா மேலு மேல, ஜெகத் ரட்சகன், இந்த மாதிரி இன்னைக்கு செந்தில் பாலாஜி, எத்தனை அமைச்சர்கள் மேடம். நான் கேட்குறேன், இன்னைக்கு 3 மாசத்துல ஒருத்தனை வந்து போட்டு மாற தட்டிக்கிறீங்களே, நாங்கள் வந்து தண்டனை வாங்கி கொடுத்தோம், தண்டனை வாங்கினோம். சரியான முதலமைச்சராக இருந்தால் இத்தனை பேருக்கு வந்து தண்டனை வந்து உறுதிப்படுத்த முடியுமா? எம்எல்ஏ எம்பிக்கு நீங்கள் தனியாக வச்சிங்களே, எத்தனை பேர் மேடம் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க?
சார், செந்தில் பாலாஜி மேல கேஸ் போட்டதே முதலமைச்சர் தான் சார்.
நீங்கள் நல்ல வேளை நீங்கள் அதை வந்து எடுத்து கொடுத்தீங்க பாருங்க பாயிண்ட். ஏன்னா அவர் எதிர்கட்சியாக இருக்கும்போது வந்து என்னன்னா அசுரன், ஆனால் தான் கட்சிக்குள்ளே வந்தாருன்னா அவர் வந்து என்ன சொல்றது, புனிதன் ஆயிடுறான். நான் கேட்குறேன், ஒருத்தன் பண்ணும்போது வந்து இன்னொருத்தனை வந்து அதுக்கு சொல்லி காட்டுறதுக்கு அருகதை உனக்கு கிடையாது. முன்ன வாக்குறுதி கொடுத்தீங்களோ அதை நிறைவேற்றுங்க. முதலமைச்சர்கிட்ட கேட்குறேன், உண்மையாலுமே முதலமைச்சர் வந்து யார் இயக்குறாங்கன்னே தெரில, யார் முதலமைச்சர் தெரில. உதயநிதி ஸ்டாலினா, கனிமொழியா, ஆர் ராசாவா, இல்லை சபரீசனா, எங்க யாருன்னே தெரிய மாட்டேங்குது மேடம் இந்த தமிழ்நாட்டில்.
தர்மேந்திர பிரதான் சொன்ன மாதிரி சூப்பர் முதலமைச்சர் யாருன்னு கேக்குறீங்களா?
இல்லை உண்மைதான் மேடம் நான் கேட்குறேன். முதலமைச்சருக்கு வந்து என்ன ஒன்றா வந்து மேடம் அவர் வந்து அங்கங்கே போகிறார். நான் இன்றைக்கும் சொல்கிறேன், ஒரு நிர்வாகத்திறன் என்னன்னா வந்து நான் போய் பார்க்கும்போது எங்கே பார்க்கணுமோ அங்கே போய் பார்க்கணும். உட்காந்தத்துல அப்புறம் என்னத்துக்கு ஒரு துணை முதலமைச்சர், அதுக்கு என்னத்துக்கு இத்தனை மந்திரிகள்? இன்னைக்கு 38 மாவட்டங்கள் இருக்குது இல்லை, 38 மாவட்டங்கள் அறிக்கைகள் வந்து நீங்கள் வந்து உட்காந்த இடத்துல பார்க்கலாமே. நீங்கள் தான் உட்காந்து எல்லாமே வந்து ஜூம் வழியாக பார்க்கலாமே. நீங்கள் போய் அங்கே போய் பார்த்துட்டு என்ன நேற்று தான் பிறந்து இன்னைக்கு வந்துட்டு ஓ இந்த இடத்துல வந்து என்ன கூவார் இப்போ தான் ஓடுதான்னு கேட்குற மாதிரி இருக்குது கதை. ஏன் இதை பூட்டை மோடி மறைச்சிங்கன்னா அந்த அரசியல் எங்களுக்கு தேவையில்லை. ஒரு முதலமைச்சர் நீ உள்ளே போனேன்னு கூட அவசியம் கிடையாது. நான் கேட்குறேன், இப்போ அடுத்த மாசத்துலேருந்து 2 மாசத்துல மழை ஸ்டார்ட் ஆகுது, இப்போ தண்ணி தேங்கிச்சுன்னா அடுத்த ஆய்வுன்னு சொல்லி கையை கட்டிட்டு போய் இப்படி இப்படி போய் வேடிக்கை பார்ப்பாரு. அந்த மாதிரி தேவையில்லை மேடம். அதற்கு என்ன சொல்யூஷன்? நீயும் ஆட்சி வந்து வருஷா வருஷம் சொல்லியிருந்தாங்கிறேன்னு மழை தண்ணி நின்றுதாங்கிற நாங்களும் பேசுறது பேசிக்கிட்டே தான் இருக்கோம் தவிர இது வரைக்கும் அதுக்கு உண்டான வந்து அதுக்கு தடுக்கிறதுக்கு என்ன நீங்கள் முயற்சி பண்ணீங்க? நீ அங்கே போய் மேப்பை காட்டிட்டு இந்த மழையில ஒரு 2 பேர் வந்து சொல்லிட்டு அந்த மழையில தான் வந்து அந்த மேப்பை எடுத்து காட்டுவாங்க, அப்படி உதறி பார்ப்பாங்க, ஓ இந்த வழியா போதா. நான் கேட்குறேன், பிறந்த வளம் தானே நீங்கள்லாம் தமிழ்நாட்டில். இன்னைக்கு வந்து ஏரியில வந்து நீங்க வந்து கட்டடத்தை வந்து கட்டத்துக்கு அனுமதி கொடுத்துட்டீங்க. ஒரு 20 வருஷத்துக்கு அப்புறம் 30 வருஷத்துக்கு அப்புறம் போனா நீங்க அதை வந்து போய் நீங்க உங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்லும்போது அந்த இடத்துல இடிச்சு தர தேவையில்லை. நான் என்ன கேட்கிறேன், இப்பயே வந்து அது வந்து அரசாங்கம் நினைச்சா பண்ண முடியும். ஆனா அவன் பல்லாயிரம் கோடி இன்வெஸ்டர்ஸ்லாம் வந்திருக்கிறாங்க, அவங்க கிட்ட இருந்து இவங்க கட்டிங் வாங்கியிருக்கிறாங்க, அவங்கள காக்குறதே ஒரு பெரிய வேலையா இருக்குது. அப்படி இருக்கும்போது எங்கிருந்து மேடம் நியாயம் கிடைக்கும்? நீதிமன்றங்கள் சொல்றதெல்லாம் நடக்கிறது இல்லை. இங்க உண்மையிலுமே போனா தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் சர்வாதிகாரம் தான் நடக்குது. அவங்க நடக்கிறது தான். இன்னைக்கு தமிழ்நாடு கேட்டால் இந்தியாவிலேருந்து பிரிக்கிற எண்ணத்துல தான் இருக்கிறாங்க தவிர அதற்கு விலக்கு பிடிக்கிற நிறைய கூட்டணி கட்சிகள்லாம் இருக்கும்போது ஒன்றும் பண்ண முடியாது மேடம். நான் இன்னியும் சொல்றேன், தமிழ்நாட்டை யாராலையும் காப்பாற்ற முடியாது. ரஜினிகாந்த் சொன்னார் பார்த்தீங்களா, சிஸ்டம் சரியில்லைன்னு சொல்லி, நான் அதை வரவேற்கிறேன்.